அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு நெல்லூர் ரங்கநாராயணா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஜாதகர் ஊமை மற்றும் காது கேளாதவராக இருப்பதற்கான கிரக மற்றும் பாவ அமைப்புகள் ஒரு ஜாதகத்தில் எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது பொதுவாக ஊமை அப்படின்னாவே ஜாதகத்தில் ரெண்டாவது வீடும் புதனும் வந்து கெட்டு போயிட்டு மெயினாக வந்து பிறக்கும் போது நடக்கக்கூடிய தசையில் அது வந்தால் தான் அந்த ஒரு பாதிப்பு இருக்கும். ஒரு ஊமையாக இருக்கிறாருன்னா அவர் ஜாதகத்தில் ரெண்டாவது வீடு 8 தொடர்பு 8 12 தொடர்பு கொண்டு ரெண்டாவது வீட்டு சப்ளாடு யாரோ அதுவே தசையாக நடந்து, ரெண்டாவது லக்னத்துலேயும் 2 8 தொடர்பு கொண்டிருந்தாதான் அவர் வந்து ஊமைங்கிற அமைப்பு வந்து வலுவாக இருக்கும். அதாவது ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை நீண்ட காலம் வரைக்கும் அனுபவிக்கிறாருன்னா அந்த பாவம் மட்டும் கெடாமல் Lagna_Bavam கெடுற மாதிரி. உதாரணத்துக்கு கண்ணு தெரியாதவங்க ஜாதகத்தில் நிறைய பிறவிலே கண்ணு தெரியாதவங்க ஜாதகத்தில் Lagna_Bavam ரெண்டாவது வீடும் 8 12 தொடர்பு கொண்டிருக்கும், லக்னமும் ஏதோ வகையில் 2 8 தொடர்பு கொண்டிருக்கும். இல்லை லக்னத்துக்கும் ரெண்டுக்கும் ஒரே பிளானட் சப்ளாடாக இருந்து அது 8 12 தொடர்பு கொண்டிருக்கும். அதே மாதிரி காதுக்கும் அதே மாதிரி தான். காதுன்னு பார்க்கும்போது காதுக்கு உண்டான பிளானட் எது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புதன் அப்படின்னு சொல்லுவாங்க. நரம்புகள் அதிகமாக இருக்கிறதால பேச்சுக்கும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். அந்த பேச்சு இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரே அமைப்புங்கிறதால புதன் எடுத்துக்கலாம். பாவம் வந்து மூணாவது வீடு, அது வந்து 8 12 தொடர்பு கொண்டு இருந்து அதுவே தசையாக வந்து லக்ன பாவத்திலையும் லக்ன பாவமும் ஸ்டார் வந்து 3 சப்பு வந்து 8 இந்த மாதிரியோ அல்லது 3 8க்கு ஒரே பிளானட்டாக வந்து லக்ன சப்லாட் அதனுடைய ஸ்டார்ல இருந்து சப்லாட் வந்து மீண்டும் 12 என்னவோ காமிக்கிற மாதிரி இருந்தால் இவங்களுக்கு பிரச்சனை வரும். அதாவது எப்போதுமே ஒரு விஷயங்கள் நீண்ட நாட்கள் ஒருத்தர் அனுபவிக்கிறான்னா அந்த குறிப்பிட்ட பாவம் கெட்டு போயிட்டு அந்த குறிப்பிட்ட பாவத்தை லக்னமும் அதே மாதிரி கெட்டு போயிருந்தா அந்த குறிப்பிட்ட பாவத்தை டச் பண்ணி, உதாரணத்துக்கு சமீபத்தில் நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஒரு ஜாதகம் பிறவிலேயே கண்ணு வந்து இல்லை, கண்ணு தெரியாத பிளைண்டாக இருக்கிற ஒரு ஜாதகம். அதில் ரெண்டாவது வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீட்டு சப்ளாடு சுக்கிரன் நினைக்கிறேன். அது 2க்கும் 8க்கும் 12 10க்கும் 12க்கும் ஒரே பிளானெட்டு. அது நின்ற ஸ்டார் சப்பு வழியாக 6 10 தொடர்பு கொண்டாலும் கூட 2 6 10 அப்படி டெவலப் ஆயிடுச்சு. லக்ன சப்ளாடு இருக்கக்கூடிய பிளானெட்டு சுக்கிரனுடைய ஸ்டாரில் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லக்னமும் 2 8 தொடர்பு கொண்டுதா, ரெண்டாவது வீடும் வீக்காக போச்சா, ரெண்டாவது வீட்டு சப்ளாடு எதுவோ சுக்கிரன் அதுவே தசையாக நடந்திருக்கு. இந்த மாதிரி அமைப்பில் வரும்போது தான் அவர்களுக்கு அது அதிகமான பிரச்சனையை உண்டு பண்ணுது சார். அதே மாதிரி பொதுவாக வந்து காது கேட்காதவங்களுக்கு வாய் ஊமையாக இருப்பாங்க, இது ஜென்ரல் கான்செப்ட் இது. அதே மாதிரி மூணாவது வீடு கெட்டு போயிட்டு லக்ன பாவமும் அதே மாதிரி 3 8 தொடர்பு கொண்டு இருந்தால் இந்த மாதிரி அமைப்பு. மூணாவது வீடும் ரெண்டாவது வீடும் ஒரே பிளானட்டாக வந்து அது 8 12 தொடர்பு கொண்டா இந்த அது காது கேட்காம ஊமையாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு சார். இவர்களுக்கு என்ன அப்படின்னா பிறக்கும் போது நடக்கிற தசாபுத்திகளில் நிச்சயமாக 8 12 இல்லாமல் இந்த அமைப்பு வராது. அது மெயினாக நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இது வந்து இடைக்காலத்தில் வராது. இடைக்காலத்தில் ஒரு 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 5 வயசில் காது கேட்காமலாம் போகாது, 5 வயசில் ஊமையாக மாட்டாங்க யாரும். ஓகேங்களா? அவங்களுக்கு பிறவிலேயே வரக்கூடிய அமைப்பு தான். அதனால் அவங்களுக்கு பிறக்கும் போது நடக்கிற தசாபுத்திகளுடைய அமைப்புங்கிறது ரொம்ப முக்கியம்.